திருப்பூரில் சிகரங்கள் அறக்கட்டளையின் சார்பில் 91-வது இரத்த தானம் மற்றும் பொது மருத்துவ முகாம் ஏராளமானோர் பங்கேற்பு. திருப்பூர் சிகரங்கள் அறக்கட்டளை சார்பில் பல்வேறு விதமான சமூக சேவைகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் 91-வது இரத்த தான முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் கல்லூரி சாலையில் உள்ள சந்திரகாவி மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் சிகரங்கள் அறக்கட்டளை தலைவர் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமினை மாநகராட்சியின் துணை மேயர் பாலசுப்ரமணியம், தொழிலதிபர் மெஜஸ்டிக் கந்தசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். மாமன்ற உறுப்பினர் சேகர் இரத்த தானம் அளித்ததுடன் கொடையாளர்களுக்கு சான்றிதழ்கள், துணிப்பை, மரக்கன்றுகள் வழங்கினார். இந்த இரத்த தான முகாமில் இருதய சிகிச்சை, கண் சிகிச்சை, சர்க்கரை, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பொது மருத்துவ பரிசோதனைகளும் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமில் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு தங்களது இரத்த கொடைகளை தானமாக வழங்கினர். இந்த இரத்த தான முகாமில் எடுக்கப்பட்ட 61 யூனிட் இரத்த கொடைகள் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனைகளுக்கு கொடையாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசு மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் சிகரங்கள் அறக்கட்டளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் ஐ ஃபவுண்டேஷன் திருப்பூர் சார்பாக இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றதில் 137 பேர் கலந்து கொண்டதில் 76 நபர்களிடம் குறைபாடு கண்டறியப்பட்டு 23 பேர் உரை அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்டு அவர்களை மருத்துவமனையில் இலவசமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டனர். இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு ஸ்லிப் பார்மசி மூலம் இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டு 112 பேர் பொதுமக்கள் பயன்பெற்றனர்.